ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. இதில் கண்ணனை பூச்சூட அழைக்கிறாள் யசோதை. முதல் பாசுரம் எப்படி இருக்கு? ஆநிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவது அறியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செம்பகப்பூச்சூட்ட வாராய். ஆநிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவது அறியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செம்பகப்பூச்சூட்ட வாராய். அர்த்தம் பண்ணுகிற போது தேனில் இனிய பிரானே, தேனை விட இனிமையான பெருமானே, பற்றாதார் எல்லாம் சிரிப்ப. மூணாவது வரியில் கடைசி போர்ஷன் பற்றாதார் எல்லாம் சிரிப்ப. பற்றாதார் நம்முடைய பகைவர்களெல்லாம், நமக்கு வேண்டாதவர்களெல்லாம் சிரிக்க பரிகசிக்கும்படியாக, நம்மை பார்த்து நகைக்கும்படியாக, பானையில் பாலை பருகி, கறந்த பானையிலேயே அப்படியே பச்சையாக பாலை குடிப்பானான் கண்ணன். பானையில் பாலை பருகி. நம்மளாம் எப்படி பால் சாப்பிட்றோம்? இப்போ ஏதோ சின்ன கிளாஸில் ஊற்றி ஏதோ அப்படி பண்ணுவோம். அப்படிலாம் கிடையாது கண்ணன். பானையிலேருந்த அதுவும் கறந்த பாலையே எந்த பானையில் கறந்தாலும் அதிலேருந்து குடிப்பான் அவன். பானையில் பாலை பருகி, அதனால் மற்றாரெல்லாம் சிரிப்பாகும். உன் கரிய திருமேனி வாட, உன் கரிய திருமேனி வாட ரெண்டாவது வரியில் கடைசி போர்ஷன். உன்னுடைய சியாமளமான மிருதுவான, ஏற்கனவே கருப்பு மிருதுவான உடல் வாடும்படியாக நீ என்ன பண்ண? கானகமெல்லாம் திரிந்து, காட்டில் முழுவதும் திரிந்து கொண்டு. ரெண்டாவது வரியில் முதல் போர்ஷன் கானகமெல்லாம் திரிந்து ஆநிரை மேய்க்க நீ போதி, பசுக்களை மேய்ப்பதற்காக நீ போகிறாய். அர்த்தம் வருது உங்களுக்கு. தேனில் இனிய பிரானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வேண்டாதவர்களெல்லாம் நம்மை பரிகசிக்கும்படியாக பானையிலிருந்தே நீ பாலை பருகிறாய். அப்புறம் உன்னுடைய அழகிய திருமேனி வாடும்படியாக நீ கானகத்தில் திரிந்து பசுக்களை மேய்க்கிறாய். இதான் கண்ணன் பண்ணுற காரியம். ஆயிட்டா? அருமருந்தாவது அறியாய், முதல் வரியில் கடைசி போர்ஷன். அருமருந்தாவது அறியாய், உன்னை பெறுதற்கரிய தேவாமிர்தம் போன்ற ஔஷதம் உனக்குன்னு உனக்கு தெரியலை, அதான் அர்த்தம். அருமருந்து ஆவது அறியாய் இதெல்லாம் சொல்லிட்டு செம்பகப்பூ சூட்டவாராய், செம்பகப்பூ சூட்டவாராய், செம்பகப்பூ சூடும்படியாக, நான் சூடும்படியாக வந்து சேர், அப்படி நான் சூட்ட நீ வாராய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த பாசுரத்தில் இங்கெங்கே அர்த்தம் ஆகிருக்கு, உங்களுக்கு அர்த்தம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். முக்கியமான மெசேஜ் பெருமாள் அருமருந்து அவன் அப்படிங்கிறது முக்கியமான மெசேஜ். அப்புறம் யசோதை இதெல்லாம் சொல்லி இனிமேல் காட்டுக்கு நீ போய் பசுக்களை மேய்க்க வேண்டாங்கிறத இன்டைரக்டாக சொல்கிறான். என்ன சொல்கிறான்? அருமருந்தாவதறியாய், அதனால் நீ கன்று மேய்ப்பதை விட்டு விட்டு இங்கே வா செம்பகப்பூ சூடிக்கொள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். பாசுரம் மாத்திரம் முடிக்கலாமா? ஆநிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவது அறியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதார்கெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செம்பகப்பூச்சூட்டவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.